உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருதுன்னா அதுக்கு ஒரு எளிய தீர்வு, தலைவலி வராமல் பார்த்துக்கணும். எப்படா தலைவலி வரும், ஐயோ வந்துருமோன்னு பயப்படுவாங்க தலைவலியால் பாதிக்கப்படுறவங்க. இப்போ சிலர் தலைவலியெல்லாம் வராது, பெரும்பாலானவங்களுக்கு தலைவலியெல்லாம் வரவே வராது. அப்போது தலைவலிங்கிறது வந்து ஒன்றும் பொதுவான பிரச்சனை கிடையாது, எல்லாருக்குமே வரும் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. தலைவலிங்கிறது வந்து சிலருக்கெல்லாம் வரவே வராது. அப்போது அடிக்கடி ஒருத்தர் தலைவலியால் அது ஒரு நோயாக தான் நீ பார்க்கணும். அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வருதுன்னா அது ஒரு நோய். அப்போ அதற்கு தீர்வு என்ன, வராமல் பார்த்துக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, காலையில் எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா 5 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. காலையில் 5 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே ஒரு லிட்டர் தண்ணியை குடிச்சு முடிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக 1 லிட்டர் தண்ணி காலையிலேயே குடிச்சிட்டிங்கன்னா, இந்த வழக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா தலைவலி வருவதற்கு உடல் உஷ்ணம்தான் காரணம். நீங்கள் தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தினமும் 2 லிட்டர் தண்ணி தேவைன்னு வச்சுக்கோங்க. அப்போ காலையில் 1 லிட்டரு, காலைல 8 மணிக்குள்ளேயே நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியை குடிச்சிடுறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. காலைல 5 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, 6 மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் 6 மணிலேருந்தோ அல்லது 5 மணிலேருந்தோ காலையில் 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிருங்க. அப்போ உங்கள் உடல் உஷ்ணம் இருக்குல்ல, அது ஆகாது. உங்கள் உடல் உஷ்ணம் தணிஞ்சிரும், காலையிலே தணிஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் 1 லிட்டர் தண்ணியை அதுக்கப்புறமா குடிங்க. மத்தியானம் சாயந்தரம் அப்படின்னு இடைவெளி விட்டு 1 லிட்டர் தண்ணியோ 1.5 லிட்டர் தண்ணியோ அப்புறமா குடிச்சிருங்க. தண்ணி குடிப்பதன் மூலமாகவே நம்ம தலைவலி வருவதை தவிர்த்து விடலாம். அன்றைய தினம் உங்களுக்கு தலைவலி வரக்கூடாது அப்படின்னா இந்த சிகிச்சையை நீங்கள் பண்ணணும். தண்ணி குடிக்கணும். தலைவலி வர்றதுக்கு என்ன காரணம்னா, உடம்புல நீர் வற்றி போகும், உடம்பு உஷ்ணமாயிடும், உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ மூளையும் ஒழுங்காக வேலை செய்யாது, டென்ஷன், அப்போ சூடாகிடும், உடம்பு சூடாகிடும், அப்போ டென்ஷன் ஆகும். உடம்பு வேலை செய்யாதப்போ அது உடம்புக்கு டென்ஷன், அந்த மூளைக்கு டென்ஷன் ஆகும். அப்போ தான் தலைவலி வந்துடும். அதனால் மூளை அந்த உஷ்ணத்தை தணிக்கும் விதமாக காலையில் 6 மணிக்கு எழுந்துக்கிறீங்க, 5 மணிக்கு எழுந்துருக்கீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி காலைல 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே அல்லது 9 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணியை குடிச்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு இன்னொரு 1 லிட்டர் தண்ணி அதன் பிறகு மீதம் இருக்கிற நேரம் காலையில் 8 மணிக்கு அப்புறம் 9 மணிக்கு அப்புறம் சாயந்தரம் இரவு வரைக்கும் 1 லிட்டர் தண்ணியை 1.5 லிட்டர் தண்ணி கூட குடிங்க. அப்போது உடம்பு வந்து தண்ணீர் குடிப்பதால் உடம்புல உள்ள உஷ்ணம் என்பது கட்டுப்படுத்தப்படும். காலையிலே கட்டுப்படுத்திடுறோம். உஷ்ணம் ஏற்பட்ட பிறகு தண்ணி குடிச்சிங்கன்னா அது தப்பு. உடம்பு உஷ்ணம் ஏற்படுவதற்கு முன்பவே நீ தண்ணி குடிச்சிடணும். அதுதான் அதிகாலையில் தண்ணி குடிப்பதற்கான ஒரு காரணம். அதிகாலையில் எழுந்த உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிக்கிறோம். மொத்தமாக 1 லிட்டர் தண்ணியும் குடிக்காதீங்க. காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்து காலைல 9 மணி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லிட்டர் தண்ணியை குடிச்சிருங்க.
அப்போது என்ன ஆகும், உடம்புல வந்து உஷ்ணம் ஆவதற்கு முன்பே நம்ம உடம்பை குளிர்ச்சியாக்கி விடுகிறோம். குளிர்ச்சி உஷ்ணம் ஆன பிறகு தண்ணி குடிச்சிங்கன்னா அது வேலைக்கு ஆகாது, அது தலைவலியை ஏற்படுத்திடும். உடம்பு உஷ்ணமான நீங்கள் காலையில் தண்ணியே குடிக்கல, மத்தியானம் ஒரு 11 மணிக்கு குடிக்கிறீங்கன்னு வச்சுங்க. காலையில் கொஞ்சம் தான், ஒரு டம்ளர் தான் தண்ணி குடிச்சிங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து ஒரு 11 மணிக்கு, அதாவது காலையில் 11 மணிக்கு அல்லது மத்தியானம் 12 மணிக்கு உடம்பெல்லாம் சூடாகிடும் தண்ணி குடிக்காதனால. அப்போ போய் நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு உடலுக்கு பலன் தராது, அது தீய விளைவுகளை ஏற்படுத்தும், அது தலைவலி ஏற்படுத்தும். அதனால் ஆரம்பத்துலேயே நீங்கள் தண்ணி குடிச்சிடணும். காலையிலே இது ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். அது ரொம்ப கஷ்டமான வேலையும் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறீங்க. காலையில் 5 மணிக்கு எந்திக்கிறீங்க, 6 மணிக்கு எந்திக்கிறீங்கன்னா அதன் பிறகு ஒரு காலையில் 9 மணிக்குள்ளே 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணியை மட்டும் குடிங்க. அப்போ அன்றைய தினம் உங்களுக்கு தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. தலைவலியை நீங்கள் தவிர்க்கிறீங்க, முன்கூட்டியே தவிர்க்கிறீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், இன்றைய தினம் எனக்கு தலைவலி வராது அப்படின்ட்டு. தண்ணி குடித்தா மலச்சிக்கல் கூட இப்போ சரியாயிடும். மலச்சிக்கல் இல்லாமல் மலம் கூட நல்லா கழியும். காலையிலேயே தண்ணி குடித்தா மலம் கூட கழியும். அப்போ மலம் வெளியே போயிடுச்சுன்னா தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் இன்னும் வரவே வராது. ஏன்னா மலச்சிக்கலும் தலைவலிக்கு காரணம். மலம் கழிவுகள் ஒழுங்காக வெளியேறலைன்னா அப்போ தலைவலி வரும். தலைவலி வருவதற்கு நிறைய காரணம். உடம்பு உஷ்ணமான தலைவலி வரும். அப்புறம் கழிவுகள் வெளியே போகல, மலம் வெளியே போகலன்னா அப்போ வந்து தலைவலி வரும். மலச்சிக்கல் இருந்தால் தலைவலி வரும். அது மாதிரி சூடான உணவுப் பொருள், அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தருகிற அந்த சிக்கன்லாம் சாப்பிட்டா, பரோட்டாலாம் சாப்பிட்டா தலைவலி வரும். இப்படி தலைவலி வருவதற்கு பல காரணங்கள். சண்டை போட்டால் தலைவலி வரும், ரொம்ப கத்துனீங்கன்னா தலைவலி வரும். இப்படி தலைவலி வருவதற்கு பிறரை அடிக்கிறீங்க, அவமானப்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைவலி வரும். ரொம்ப மென்மையாக இருக்கணும், மனிதத்தன்மையோடு இருக்கணும். மனிதத்தன்மையோட உணவு கட்டுப்பாட்டெல்லாம் கடைபிடிக்கணும். அப்போ தான் தலைவலியை தவிர்க்க முடியும்.